வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மீன் எப்படி கழுவுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து சண்டே இல்லைங்களா? சண்டே வந்து எப்போவுமே என்வி தான். விசேஷ நாள் தவிர்த்து என்ன வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. கவர் வச்சுட்டு போயிருக்காங்க. கொட்டி பார்க்குறேன். ஆஹா, ரெண்டு கவர் இருக்குது. ரெண்டுத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒன்றுமே சொல்லலைங்க, வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. நெத்திலி மீன் தாங்க வாங்கியிருக்காங்க. க்ளீன் பண்ணியிருக்காங்க. தலை மட்டும்தான் எடுத்திருக்காங்க, வால் கட் பண்ணியிருக்காங்க. உள்ளே எப்படி நம்ம குடல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு முறை ரெண்டு வாட்டி அலம்பிக்கோங்க. இதை நல்லா அலம்பிக்கோங்க. ஏன்னா மண் ஏதாவது இருக்கும், அதெல்லாம் சுத்தமாக அலம்பி எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்கு. இப்போ எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மீன் எடுத்திருக்கீங்க இல்லையா, உள்ளே வந்து குடல் இருக்கும், தெரியுதா? இதை வந்து எடுத்துடணும். அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும். இதில் கருப்பாக ஒரு பகுதி இருக்குங்க, அது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருங்க. இங்கே பாருங்க, குடல் கிட்ட கருப்பாக பிளாக் கலரில் இருக்குங்களா, இதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிடுங்க. எப்போவுமே மீன் வந்து நம்ம சுத்தம் பண்ணும்போது மஞ்சள், கல் உப்பு இது கண்டிப்பாக தேவை. ஏன்னா மஞ்சள் வந்து கிருமி நாசி, அது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. மீனை வந்து அதிகமாக அந்த கிருமி இருந்ததுன்னா கூட அதிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். கல்லுப்பு வந்து மீனில் இருக்கிற அழுக்கை வந்து சுத்தமாக எடுக்கிறதுக்கு நமக்கு பயன்படுங்க. இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் உள்ளே இருந்து அந்த பிளாக்கு, அந்த குடல் எல்லாத்தையும் இப்படி க்ளீன் பண்ணிவிடுங்க சுத்தமாக. குழம்பு மீன் வந்து இப்போ கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி சின்ன மீன் வந்து கொழுப்பு சத்து வந்து கம்மியாக இருக்கும் இந்த மீனில். இந்த மாதிரி மீனை வந்து நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. டாக்டரும் அதுக்கு தான் அட்வைஸ் பண்ணுறாங்க கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு. ஃப்ரை பண்ண மீன் வந்து எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி குழம்பு மீனில் இந்த மாதிரி சின்ன மீனை தான் கொழுப்பு சத்து அதில் கிடையாது ரொம்ப, அதனால் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம், ஆனால் கொலஸ்ட்ரால் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. இந்த மீனை வந்து தாராளமாக ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். இந்த பக்கம் நான் நல்லா எடுத்துட்டேன் சுத்தமாக. எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு நம்ம வந்து அதை நல்லா உரசணும்.
உரசி நல்லா 2 வாட்டி 3 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் அலம்பி எடுக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது தான் மீனில் வந்து ஒரு மாதிரி கவிச்சி ஸ்மெல் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இந்த ஒயிட்டாக இருக்கு இல்லைங்களா, அது கூட நீங்கள் வந்து எடுத்துருங்க. இப்போ அலம்பிட்டோம். நல்லா இந்த மாதிரி அலம்பி கொடுங்க. 2 வாட்டி அலம்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த மஞ்சள் உப்பு சேர்க்கணும். இந்த பாருங்க, இப்படி இப்படி கலஞ்சி கொடுத்து நீங்கள் அலம்பினீங்கன்னா சுத்தமாக ஆகிடும். தண்ணியும் வெள்ளையாக நமக்கு கிடச்சிடும். இந்த பாருங்க, அப்படி இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. அது எதுவும் வந்து ரொம்ப அழுக்கெல்லாம் இல்லை, சுத்தமாக எடுத்தோம். பிகினர்ஸ்க்கு இதுக்காக வேண்டி தான் நான் இதை வந்து பதிவிடுறேன் இந்த வீடியோ. ஏன்னா அவங்களுக்கு வந்து நானே ஒரு காலத்தில் வந்து மீன் கழுவெல்லாம் எனக்கெல்லாம் தெரியாது. அது மட்டும் இல்லை, சப்பாத்தி மாவு கூட எனக்கு பிணைய தெரியாது. கல்யாணம் ஆன பிறகு தான் எங்கள் மாமியார்கிட்ட கொஞ்சம் நாள் கழித்து தான் நான் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இதை வந்து இதில் போட்டுருங்க. இதை நல்லா இப்படி குடஞ்சி கழுவுங்க.
ஹலோ.
அந்த உப்பு நல்லா கரையணுங்க. அது சர சர சரக்குன்னு கேட்கும். நல்லா குடஞ்சி கழுவிட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம்.
6வது மாசம்
இப்படியே பண்ணிங்கன்னா உப்பெல்லாம் அடியில் போயிடும்.
தாலி
இந்த மீனை மட்டும் மேலாப்பில் இப்படி அள்ளி தண்ணியில் சேர்த்துருங்க.
அது Tamil ஆர்வம் ஒரு
ஒரு 3 தடவை வந்து நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி கழுவுங்க. தண்ணியில் போட்டு கழுவிடுங்க.
ஆறு மணி அம்மா
அவ்வளோதாங்க. இது பாருங்க, ஒரு அழுக்கு கூட இல்லை பாருங்க. இந்த மாதிரி பதத்தில் நம்ம கழுவி கழுவி வச்சோம்னா மீனில் எந்த வித வாடையும் வராது.
ஹலோ.
நான் இப்போ நல்லா அலம்பிட்டேன்.
நான்
பிகினர்ஸ்க்கு வந்து இப்போ நல்லா தெரிஞ்சிருக்கும் மீன் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்ட்டு.
தாண்டி தாண்டி ஒருத்தர்.
அவ்வளோதான், சுத்தமாக சூப்பராக நம்ம மீன் கழுவி எடுத்தோம். இனி வந்து மீன் குழம்பு வைக்கிறது தான் பாக்கி. இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.